வணக்கம் நண்பர்களே. இப்போது நம்ம வந்து ஐயர் பங்களாவில் உள்ள கண்ணனேந்தல் சந்தானம் நகருக்கு அடுத்து இருக்கிற கேஎம் நகருக்கு தான் வந்திருக்கிறோம். அங்கே இருக்கிற ஃப்ளாட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். கேஎம் நகர் இந்த ஃப்ளாட்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃப்ளாட்ஸ்னால் உங்களுக்கு மற்ற ஏரியாலலாம் கம்ப்ளீட்டாக ஃப்ளாட்ஸ் மட்டுமே இருக்கும். ஆனால் இங்கே வந்து பேஸ் 1 பேஸ் 2ன்னு போட்டிருக்காங்க. அதில் பேஸ் 1ல் எல்லாமே மேக்ஸிமம் வந்து சேல் ஆகி வீடு கட்டிட்டாங்க. பேஸ் 2ல் வந்து பேஸ் 1ல் இருக்குது, 1-2 ஃப்ளாட்டுகள் இருக்குது. பேஸ் 2ல் வந்து ஃப்ளாட்ஸ் இருக்குது. நான் வந்து உங்களுக்கு எல்லா ஃப்ளாட்ஸையும் வந்து காட்டிடுறேன், வீடியோ வழியாக காமிச்சிட்றேன். நீங்கள் பாருங்கள். இந்த ஃப்ளாட்டில் உள்ள சிறப்பம்சம் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், சரிங்களா? இப்போ ஃப்ளாட்ஸ்குள்ளே உள்ளே போயிடுவோமா? ஓகே நண்பர்களே, இந்த பாருங்கள் கேஎம் நகர். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐயர் பங்களா இருக்குல்ல, ஐயர் பங்களாவிலேருந்து அப்படியே நேராக வந்து இதுக்கு வருவோம். இங்கே அந்த ஒத்தக்கடை ரோடை பிடிக்கிற வருவோம்ல, அங்கே போக தேவையில்லை. இது ஐயர் பங்களாலேருந்து நியரஸ்ட். இது வந்து ஐயர் பங்களாலேருந்து வர்ற வழியிலே கண்ணனேந்தல்னு சொல்லி இடையிலே இருக்குது. கிட்டத்தட்ட ஐயர் பங்களாலேருந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குங்க, அவ்வளோதாங்க. அரை கிலோமீட்டர் இருக்கும் நண்பர்களே. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த பாருங்க 33 அடி ரோடு வந்துடுது. இது வந்து பேஸ் 1 பார்த்தீங்களா? வீடெல்லாம் வந்துருச்சா? அப்படியே காட்டுறேன் பாருங்கள், வீடு வந்துருச்சா? இங்கே வீடு வேலை நடக்குதா? இதெல்லாமே கேஎம் நகர் தான். இது வந்து பேஸ் 1 இந்த தெரியுதா? இது வந்து பேஸ் 1 கேஎம் நகர், 33 அடி ரோடு. இதில் வந்து 33 அடி, 30 அடி, 24 அடி ரோடு, இந்த மாதிரி 3 விதத்தில் வந்து இந்த ரோடுகள் வந்துடுது. மெயினில் வரக்கூடியது பூராமே இந்த மெயின் ரோடு வந்து 33 அடி பாருங்கள். பக்கத்தில் எல்லாமே கல்வி நிறுவனங்கள் எல்லாமே பக்கம் இருக்குது, ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குது. மகாத்மா ஸ்கூலு சொல்ல வேண்டியது இல்லை உங்களுக்கு. ஐயர் பங்களா நியரஸ்ட்னா அப்புறம் என்ன, எல்லாமே இருக்கும்ல. அரை கிலோமீட்டரில் ஐயர் பங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் வந்து college, school, multi speciality hospital, இது இந்த இதுகளுக்கெல்லாம் எந்த குறையும் இல்லை. நம்ம வந்து 24 ஹவர்ஸும் வந்து போய்க்கலாம் வந்துக்கலாம். பஸ் வசதியிலேருந்து ஷேர் ஆட்டோஸ்லேருந்து எல்லா வசதியும் இருக்கக்கூடிய இடம்தான் இந்த கேஎம் நகர், கண்ணனேந்தல், ஐயர் பங்களா கண்ணனேந்தல் கேஎம் நகர், சரிங்களா? இந்த பாருங்கள், வீடெல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்களா? எல்லாமே வீடுகள் ஆயிடுச்சுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக வீடுகள் ஆயிடுச்சு. அவங்க வந்து இந்த ஃப்ளாட்டு போடக்கூடிய அந்த ஓனர்கிட்ட நம்ம பேசினோம், ஃப்ளாட் ஓனர்கிட்ட நம்ம பேசினோம். என்ன சார் இங்கே வந்து எப்படிங்க சார் பேஸ் ஒன்னில் மேக்ஸிமம் எல்லாமே சேல் ஆயிடுச்சு சார், கொஞ்சம் 1-2 ஃப்ளாட்ஸ் இருக்குது, மற்றபடி பார்த்தீங்கன்னா பேஸ் 2ல் இருக்குது. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் 30 அடி ரோடு, சரிங்களா? இதான் வீடு கட்டியிருக்காங்களா, இதெல்லாம் பேஸ் 1. நேராக போய் வலது பக்கம் திரும்பினோன்னா பேஸ் 2 வந்துடும். அதில் வந்து ஃப்ளாட்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 1.75 சென்ட்லேருந்து ஃப்ளாட் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 1.75 சென்ட்லேருந்து மேக்ஸிமம் 9 சென்ட் வரைக்கும் ஃப்ளாட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து ரேட் வந்து எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 9 லட்சம் சொல்கிறாங்க சென்ட்டு. அதாவது இந்த 9 லட்சம், அந்த 9 லட்சம் தான் ஃபுல்லாக, இதுக்கு குறைக்கவே மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்ல கிடையாது. அவங்கள்ட்ட நான் கேட்டேன், ஏன் சார் 9 லட்சம் சொல்கிறீங்களே என்ன சார், இதுதான் ரேட்டுலாம் இல்லை சார், நேரில் வாங்க சார் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி இடம் பிடிச்சிருக்கு அப்படின்றவங்க நேரில் வந்து பேசுங்க. அவங்ககிட்ட நேரில் பேசும்பொழுது கண்டிப்பாக யாராக இருந்தாலும் ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. ரேட் வைஸாக சொன்னாங்க, நெக்லிஜிபிள் தான் ரேட், நெக்லிஜிபிள் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பேசிக்கிறலாம். இந்த தெரியுதா உங்களுக்கு? KM நகர் பேஸ் 2 இது வந்து அதுலேயுமே இந்த இங்கிட்ட வீடுகள்லாம் இருக்குது. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 40 அடியில் சொல்கிறாங்க, 40 அடியில் தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மற்றபடி ரோடு வசதி எல்லாமே இருக்குது. நல்ல உங்களுக்கு இது இங்கிட்டு வந்த பின்னாடி இப்போ ஒவ்வொன்றா வீடுகள் இப்போ இங்கிட்டு வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ள நுழையிற இடத்துல ஃபுல்லாக வீடு தான் கம்ப்ளீட்டாக. எந்த நேரமும் ரஷ்ஷாக இருக்கக்கூடிய ஏரியா. இந்த பாருங்களேன், அங்கிட்டு அங்கிட்டு வீடுகளாக தான் தெரியுது எல்லா பக்கமும். தெரியுதா? அழகர் கோயில் ரொம்ப நியரஸ்ட்டுங்க. கோயிலுக்கு போகணுன்னா பஸ் வசதி குறைவே இல்லை. தினமும் கூட போய் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம், அழகரை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். ஆமாம், இப்போ பாருங்கள் மலை உங்களுக்கு தெரியுதா? இந்த தெரியுதா? அழகர் மலை கொஞ்சம் தூரம் தான் போகிறது. பஸ் வசதிக்கு குறைவே இருக்காது, நினச்ச நேரத்தில் போய்க்கலாம். என்னடா அது ஜூம் பண்ணி காட்டுறீங்க, பெருசாக தெரியும், ஜூம் வியூவில் ரொம்ப இதாக தெரியுது. நீங்கள் இது வந்து கேமராவில் இவ்வளோ தான் இது காட்டும், இப்படி தான் காட்டும். இப்படி காட்டும் பொழுது நீங்கள் நேரில் வந்து பாருங்கள் எவ்வளோ பக்கத்தில் இருக்குது அழகர் கோயில்ன்றது உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 33 அடி ரோடு வருங்க. இந்த பாருங்கள் எவ்வளோ அகலமாக இருக்குது வீதியெல்லாம். இதில் வந்து 24, அந்த அங்கே வர்றது 24 அடி ரோடு வருது.
எல்லாமே விளைநிலமாக இருந்தது ஒரு காலத்தில். அது பார்த்திங்கன்னா காலப்போக்கில் வந்து விவசாயங்கள் செய்யாமல் அப்படியே பாருங்கள், கருவை அங்கிட்டலாம் கருவையாக இருக்குது. ஆனால் தண்ணி பாசனம் உள்ள இடம் தாங்க எல்லாமே. ஏன்னா விவசாயம் செய்த இடம் தானே இது பூரா இன்றைக்கி. அதனால் வந்து தண்ணி பாசனத்துக்கு குறைவு இருக்காது. கல்வி நிறுவனங்களுக்கோ மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கோ குறைவில்லாத இடம், அது மட்டும் நல்லா தெரியுது. ஆமாம், மெயினில் இங்கிட்டு போயிட்டோம்னா ஐயர் பங்களா போயிடலாம். இங்கிட்டு வந்துட்டோம்னா ஒத்தக்கடை மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் ரொம்ப நியரஸ்ட்டு, பக்கத்தில் வந்துடுது. ஒரு மீனாட்சி மிஷனுக்கே போகணும், ஒரு செக்கப் பண்ணணும் அப்படின்னாலும் போய்க்கலாம், நியரஸ்ட். மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் வந்து வெறும் 3 கிலோமீட்டர் தாங்க மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு. போக்குவரத்துக்கு பிரச்சனையே இல்லைங்க. ஒரு நம்ம வந்து ஒரு இடத்துல நம்ம வசிப்பிடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையானது வந்து ஒன்று குடிநீர், இன்னொன்று போக்குவரத்து, இந்த ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டி, இது எல்லாமே முக்கியமான விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஹாஸ்பிட்டலு நியரஸ்ட்டாக வந்துடுது. அதுவும் பெரிய ஹாஸ்பிட்டல், உலகத்தரம் வாய்ந்த ஹாஸ்பிட்டலில் ஒன்று தான் மீனாட்சி மிஷன்லாம். அது பக்கத்துலேயே வந்துடுது, 3 கிலோமீட்டர்லேயே வந்துடுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா குடிநீருக்கு பிரச்சனையே கிடையாது, நல்லாயிருக்கு அப்படின்னு ஒரே இதில் சொல்லிடலாம். தண்ணி நல்லாயிருக்கு. அதே மாதிரி கல்வி நிறுவனங்களும் பக்கத்தில் நியரஸ்ட்டாகவே பெரிய கல்வி நிறுவனங்களே இருக்குது. நீங்கள் ஒரு முறை இந்த ஃப்ளாட்டுக்கு நேரில் வாங்க, நேரில் வந்து பாருங்கள், ஃப்ளாட்டை பாருங்கள், அந்த ஃப்ளாட் ஓனர் அவங்ககிட்ட பேசுங்க. என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் கலந்து பேசி ஒரு ஃப்ளாட்டை வாங்குங்க. ஏன்னா எதுக்குமே வந்து குறைவில்லாத இடமா இருக்குது. கல்விக்கு பிரச்சனை குறைவு கிடையாது. கல்வி நல்ல கல்வி நிறுவனங்கள் இருக்குது, நியரஸ்ட்டாகவே இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் இருக்குது. கோவில் பார்த்திங்கன்னா சொல்ல வேண்டியதே இல்லை, அழகர் கோவில். இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் சிறப்புகள் இந்த இடத்துல இருக்குது. அதனால் நீங்கள் வந்து நேரில் வந்து பாருங்கள் ஒரு முறை ஃப்ளாட்டை. நீங்கள் வீடியோ வழியாக பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் நிறையா வித்தியாசங்கள் உண்டுங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா என்னங்க, ஒரு கேமராவில் எடுத்துக்கிட்டோம்னா எத்தனை மெகா பிக்சல் கேமரா, இந்த இதில் வந்து இவ்வளோ தான் காட்ட முடியும். நம்ம கண் வந்து கடவுள் கொடுத்த கண் வந்து அதை விட அதிகமான மெகா பிக்சல் வந்து கேமராவில் கிடையாது. அதனால் நீங்கள் நேரில் வந்து இதை பார்க்கும் பொழுது அதனுடைய அட்மாஸ்பியர் உங்களுக்கு தெரியும். அதனால் வாங்க, நேரில் வந்து பாருங்கள், கேஎம் நகரை பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்க ஃப்ளாட்டை நல்ல முறையில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். விலையை வந்து குறைச்சி கொடுப்பாங்க, வாங்கிக்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நம்பர் தர்றேன், மெயின் பேஜ்லேயும் வீடியோவிலையும் நம்பர் தர்றேன், பார்த்து கால் பண்ணி பேசுங்க. ஓகேவா? மேற்கொண்டு வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம சேனல் யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.
அப்புறம் நண்பர்களே, அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் அதை அந்த வீடியோவில் சொல்லணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து இந்த ரேரா அப்ரூவல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டிடிசிபி அப்ரூவல் ஜென்ரலாக அதெல்லாம் வாங்கிட்டாங்க. டிடிசிபி அப்ரூவல் போக ரேரா அப்ரூவல்னு வாங்கியிருக்காங்க. இன்னும் நம்ம லோன் போடுறதுக்கு வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ஈஸிங்க. சிட்டி லிமிட்டில் வந்துடுது. லோன் போடணும்னா 80% லோன் சாங்ஷன் ஆயிரும். இங்கே வந்து லோன் போட்டு இது பண்ணிக்கலாம், ஃப்ளாட்ஸ் வாங்கிக்கலாம். அந்த இதுக்கு தான் உங்களுக்கு அதை சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அதை நான் மென்ஷன் பண்ணாமல் விட்டுருக்கேன். இங்கிட்டு புறாமே பாருங்களேன், வீடுகள் தெரியுதுங்களா? இது வந்து அந்த பேஸ் 1ல் இருக்கக்கூடிய இது. ஆமாம், அதனால் வந்து இங்கே வந்து டிடிசிபி அப்ரூவல், ரேரா அப்ரூவல் இதெல்லாமே இருக்குது. அதை நீங்கள் வந்து நேரில் வந்து கேட்டு இது பண்ணிக்கலாம். சரிங்களா நண்பர்களே? ஓகே, மிக்க நன்றி. பாருங்கள், இதில் என்னென்ன ஃப்ளாட் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஓகே நண்பர்களே, நம்ம சேனல் pandiselvikarthikeyan சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.